காஷ்மீரி வம்சாவளியைச் சேர்ந்த பிரிட்டிஷ் தொழிலதிபருக்கு பிறந்த கத்ரீனா கைஃப்-கு இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமை கிடையாது. ஹாங் காங்கில் பிறந்த கத்ரீனா, பிரிட்டிஷ் குடியுரிமையை கொண்டுள்ளார். பாலிவுட்டில் பிரபல நடிகையாக வலம் வரும் ஆலியா பட், பிரிட்டிஷ் குடியுரிமை கொண்டிருப்பதால் இந்திய தேர்தலில் வாக்களிக்க முடியாது. பஹ்ரைன் நாட்டில் பிறந்த நடிகை ஜாக்குலின், இலங்கை குடியுரிமையை கொண்டுள்ளார். அவரது தந்தை இலங்கையை சேர்ந்தவர். தாயார் மலேசியா நாட்டை சேர்ந்தவர் ஆவார். பாலிவுட்டை கலக்கும் இம்ரான் கான், பிறப்பால் அமெரிக்கர் ஆவார். மாகாணத்தில் பிறந்த அவர், பெற்றோர் விவாகரத்து செய்ததை தொடர்ந்து இந்தியாவுக்கு வருகை தந்தார். அவரது நெருங்கிய உறவினர் மூலம் சினிமா துறையில் கால்பதித்தார். கனடாவில் பிறந்து வளர்ந்த நடிகை நோரா ஃபதேஹி அன் பெற்றோர் மொராக்கன் நாட்டை சேர்ந்தவர்கள். இந்திய சினிமா மூலம் பாப்புலரான இவருக்கு இந்திய குடியுரிமை கிடையாது. கனடா குடியுரிமை கொண்டிருப்பதால் தேர்தலில் ஓட்டு போட முடியாது. நடிகை இலியானா, இரண்டாயிரத்து பதினான்கு இல் போர்த்துகீசிய குடியுரிமை பெற்றார். முன்னாள் போர்த்துகீசிய பிரதேசமான கோவாவுடன் அவரது குடும்ப வரலாறு ஒத்துப்போகிறது. அவர் போர்த்துகீசிய பாஸ்போர்ட் வும் வைத்திருக்கிறார். நடிகை கல்கி கோச்லின் பிரெஞ்சு குடியுரிமை கொண்டுள்ளார். அவர் இந்தியாவில் பிறந்து வளர்ந்தாலும், அவரது பிரெஞ்ச் பெற்றோரிடம் இருந்து பிரெஞ்ச் நாட்டவர் என்கிற அங்கீகாரம் கிடைத்ததால் இந்திய தேர்தலில் வாக்களிக்கும் வாய்ப்பை தவறவிட்டார். நியூயார்க்கில் பிறந்த நர்கிஸ் ஃபக்ரி, அமெரிக்க குடியுரிமையை கொண்டுள்ளார். அவரது தந்தை பாகிஸ்தான் நாட்டையும், தாயார் செக் குடியரசும் சேர்ந்தவர்கள் என்பதால் இந்திய தேர்தலில் வாக்களிக்க முடியாது.